பூப்பறிக்க நீயும் போகாதே, உன்னை பார்த்தாலே பூக்களுக்குள் கத்தி சண்டையடி.
Hello friends, hi, welcome to Meena sweet home. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். Happy Sunday. இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் என்ன தெரியுமா? எப்பயும் உங்கள் வீட்டில் இது வந்து நமக்கு வீட்டுக்கு ஏற்ற வீடு. இவங்கக்கிட்ட நம்ம அடிக்கடி 30 ரூபாய் 20 ரூபா பூ வாங்கிப்போம். அவங்க வந்து நேற்று கேட்டேன், இன்றைக்கி ஊருக்கு போயிருக்காங்க, அதனால் நீங்களே பறிச்சுக்கோங்க சொல்லிட்டாங்க. அதனால பூவெல்லாம் ஆட்டையை போட வந்துட்டோம். எல்லா பூவையும் நாங்கள் ஆட்டை போட வந்துட்டோம். சரியா? மொத்தமாக ஆட்டையை போட்டு காமிக்கிறோம் எவ்வளோ வந்துச்சுன்னு. ஓகே, முழுசாக பறிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ சங்கீதாவும் வந்திருக்கு. பூ திருடுறோம், திருடல, அவங்க தந்தாங்க. பூக்காட்டு இதோ பூக்காட்டு. அப்படியே பறிச்சு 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 அப்படியே தொங்குடிங்க, அப்படியே போட்டுட்டே இருக்கணுமா. நல்லா இருக்குல்ல? ஊரா வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் இதே மாதிரி வளர்க்கணும். சரியா? சொந்தமாக வீடு வாங்கிட்டு அப்புறமா பண்ணுவோம். சரியா? ஆசை இருக்குது எனக்கு. நீங்களும் வேண்டிக்கோங்க. சீக்கிரமாக மீனா வீடு வாங்கணும், செடி இது மாதிரிலாம் வளர்க்கணும். அப்படியே டைம் ஓடிக்கிட்டே இருக்கணும், நேரமே பத்தாமல் இருக்கணும், செலவு பண்ணிகிட்டே இருக்கணும் நேரத்தை. சரியா? சரி, ஓகே, மொத்தமாக பறிச்சுக்கலாம். பேசிகிட்டே இருந்தால் பறிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம முழுசாக பறிச்சுட்டு காட்டுவோமா? சட்டிக்கு தண்ணி ஊற்ற சங்கீதா, லாக் பண்ணு சங்கீதா, டக்குன்னு. தண்ணி சூடா இல்லை, சில்லுன்னு. சங்கீதா இங்க வாங்க, மல்லி பாரு.
வாவ்.
மல்லி, துளசி, என்னென்னமோ வச்சுருக்காங்க அவங்க. கத்தாழை, கற்பூரவள்ளி, இது என்ன செடி தெரியல.
பரண்டை.
சைடில் ரொம்ப ஆஃப் பண்ணு. ஏய் ஆஃப் பண்ணு, நீ வந்துட்டே இருக்காரு.
ஓடுங்க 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 ஓடுங்க.
பாவம் ச்சே, யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இன்னும் 4 செடிக்கு ஊற்றணும். ஃபுல் பண்ணு தண்ணியை.
அதான் பாவம், கொஞ்சம் ஊறிட்டு இருப்பாங்க. அவங்க சொந்தக்காரங்க ஊருக்கு போயிட்டாங்களா, பாவம். இறங்கு. நீ மேல இப்படி தெளிப்பாரு.
பொறுமையா, மொட்டு உளுந்துற போகுது.
இல்ல இல்ல இல்ல. சரி, ஏதோ காலை குத்திச்சு. சங்கீதா, அந்த மொட்டெல்லாம் எடு. இங்க பாரு, ரெண்டு மூணு மொட்டு இருக்கு பாரு, குனிஞ்சு எடு, நாலு மொட்டு.
வரேன்.
இங்க பாருங்க, இவ்வளோ பூ பறிச்சிட்டோம் நம்ம. கடை வச்சிடலாமா? வேண்டாம். பாருங்க, ஊரா வீட்டில் ஓசியில் பறிக்க சொன்னால் எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குல்ல. இதே நம்ம வீட்டில் பறிச்சா இன்னும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். சரி, ஓகே, சீக்கிரமாக வீடை வாங்கிட்டு பறிச்சு காட்டுறோம். பாருங்க, கிளம்பியாச்சு. நல்ல வாசமாக இருக்கு, அப்படி இருக்கு சூப்பராக. சரி, கிளம்புமா? சங்கி வா சங்கி, எல்லாம் பார்த்தாச்சு, ஒரு வாட்டி ரீசெக் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இப்போ வீட்டுக்கு போய் இதை கட்டிட்டு காட்டுறோம். சரியா? எவ்வளோ பூ இருக்குன்னு பார்க்கலாமா? கையெடு, அங்கே போய் தேட முடியாது சாவிலாம். இங்கே பாருங்க, பூவெல்லாம் பூத்துருச்சு, கட்டிட்டோம். இது வந்து நேற்று கொடுத்த பூவு, இது நேற்று பறிச்சது. வா, இது இன்னைக்கு பறிச்சது. இதுவும் 6 முழம் வந்திருக்கு, இதுவும் 6 முழம் வந்திருக்கு. இது வந்து கொஞ்சம் உருட்டி வச்சிருக்கேன், அதனால இப்படி இருக்கு. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. நல்லா இருக்கா பாருங்க. அவங்க ஊருக்கு போனதுனால சரி பார்த்துக்க பறிச்சுக்க சொன்னாங்க. அதனால கொஞ்சம் ஓசி இல்லைன்றனால உளுந்து உளுந்து உட்காந்து கட்டியிருக்கோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு சைடில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.